ஹை விவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தா KM டெக்ஸ்டைலில் இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தா மதுரை கீழவாசலில் அடையார் ஹோட்டல் எதிர்த்தாப்புல உள்ள சந்துக்குள்ள நம்ம KM textile இருக்குது.
Living life every day, late at night.
KM டெக்ஸ்டைல்ஸில் T-shirt collections பார்க்க போகிறீங்க. ஃபுல் பிராண்டட் ஐட்டம்ங்க. எஸ்லேருந்து 5XL size வரைக்கும் கிடைக்குது. வெறும் 25 ரூபாலேருந்து பேபி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அந்த கலெக்ஷன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
பாருங்கள், எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான், ஷோரூம் ஐட்டம் தான். இது ரேட் வந்து 250 ரூபா. சூப்பராக இருக்கும். துணியை பாருங்கள். இது பாருங்கள், 279 ரூபா. இதில் ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் இருக்குது. இது காலர் டைப்பு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ரேட் வந்து 407 ரூபா. டிசைன்ஸ் கலர்ஸ் நிறையா இருக்குது. அதில் இது ஒரு காலரில் இது ஒரு மாடலு. 343 ரூபா.
ஃபுல்லாகவே எல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாமே பிராண்டட் ஐட்டம், ஷோரூம் ஐட்டம் தான்.
ம்
ஏன்னா வெளியெல்லாம் போனீங்கன்னா எப்படியும் 550 ரூபா, 600 ரூபா அந்த மாதிரி வரும். நம்மகிட்ட ரேட்டு கம்மி தான்.
ம்
ஹோல்சேலில் ரீட்டைல் ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இதில் டிசைன்ஸ் எவ்வளோ வச்சுருப்பீங்க?
சரக்குல இது எல்லாமே நீங்கள் பார்க்குற எல்லாமே டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
ம்
இது பாருங்கள், பாக்ஸ் ஐட்டம். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். ரேட்டு 329 ரூபா தான்.
ஓப்பன் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது பிராண்டட்னு. எப்படி இருக்குன்னு பாருங்க டிஷர்ட்.
அடுத்து ஒன்று காமிக்க போகிறேன், அதுவும் டிஷர்ட்டு தான்.
நீ கீழே உள்ள ஜாராவை அப்படியே
இது ரேட் வந்து 279 ரூபா தான். ரவுண்ட் நெக்கு. துணியை பார்த்தாலே சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் முன்னாடி டிசைன்ஸ் வந்துடும் இந்த மாதிரி.
ம்
இந்த ரேட் வந்து 279 ரூபா தான். சைஸ் வந்து S, M, L, XL, XXL இந்த மாதிரி வரும். இதில்
எல்லா சைஸும் ஒரே ரேட்டா? இப்போ ஒரு டிசைன் எடுத்துட்டா எல்லா சைஸும் ஒரே ரேட்டா வேற வேற ரேட்டா?
இன்னொன்று ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு ரேட் வரும்.
ஓகே
அது பாருங்க, இது 393 ரூபா. இந்த கேட்லாக் மாடலு,
கீழே
இது ஒரு மாடலு. இது எல்லாமே கேட்லாக் மாடல் வந்துடும்.
ஓகே. இப்போ இந்த கேட்லாக் மாடலே வந்து வேற வேற சைஸ் எடுத்தாலும் ஒரே ரேட்டா இல்லை ரேட் மாறுமா?
ரேட் மாறும்.
ரேட் மாறும். சரி.
இந்த இது இந்த ரேட்டு 393 ரூபா. இது ஒரு ஐட்டம்.
ஆ
துணி மாறும் உங்களுக்கு, ஒன்று ஒன்று ஒரு ஐட்டம் மாறும்.
ஓகே.
எக்ஸல் வரைக்கும் ஒரு ரேட்டு, XXL double.
இதுவும் டிஷர்ட் தான். இது ரேட் வந்து 329 ரூபா, பிளைனாக வரும். இது ஒரு மாடலு. இது ரேட் வந்து 283 ரூபா வரும். முன்னாடி இந்த மாதிரி டிசைன் பிரிண்ட் போட்டு வந்துடும். ரேட்டு 283 ரூபா.
இது ஒரு மாடல். இது எல் சைஸு. ஓப்பன் காமிக்கிறது வந்து எல் சைஸு. ரேட்டு வந்து 283 ரூபா.
அந்த ஓப்பனிங் பீஸ்லேயே தெரிஞ்சிருக்குங்க, பிராண்டட்ல தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். எல்லாமே பியூர்லி பிராண்டட்.
காலர்லேயே வந்து இது ஒரு மாடல். ஃபுல்லாக அந்த மாதிரி பிரிண்ட் ஜக்கார்டு டைப்பில் வந்துடும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரேட்டு வந்து 400 ரூபா வரும். அப்புறம் அந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து M, L, XL, double XL இந்த மாதிரி வரும். 5XL வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட டிஷர்ட்டு. இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது. எல்லாமே அதோட ரேட்டு தான் 400 ரூபா ரேட்டு. இப்போ நம்ம பார்க்குறது அதுலேயே இந்த மாதிரி காலர் டைப்பில் இது ஒரு மாடலு. இது ரேட் வந்து 388 ரூபா வரும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே அதோட டிசைன் தான், செட்டு கலர்ஸு. வீடியோவில் வந்து நான் கலர்ஸ் உங்களுக்கு கம்மியாக தான் காமிக்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா நிறையா இருக்குது. சப்போஸ் உங்களால் நேரில் வர முடியலன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் நீங்கள் ரீப்ளை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 3XL, XL, XXL இருக்குது. இப்போ இது 3XL ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரேட் வந்து 393 ரூபா. 3XL rate வந்து 383. அதே 4XL இருக்குது, 5XL இருக்குது. 5XL open பண்ணி காமிக்கிறேன். 5XL இது ரேட்டு வந்து 393 ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃப்ராக், லேடிஸ்க்கு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஃப்ராக் டைப் பார்க்குறோம். இந்த இருக்குல்ல இந்த மாடல் எல்லாம் ரேட்டு கம்மி தான் நம்மள்ட்ட. தொங்குறதெல்லாம் வந்து பாருங்களேன், ரேட்டு வந்து 188 ரூபா தான் மாடல். இதுலேயே ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு வரும். இது சைஸ் வந்து 32, 34 இந்த மாதிரி வந்துடும். இது ரேட்டு வந்து 488 ரூபா வரும். இது ஒரு மாடல். இது ரேட்டு வந்து 253. எல்லாமே ஃப்ராக் டைப் தான் பார்க்குறோம் இப்போ பார்க்குறதுக்குலாம். இது ஒரு மாடல், 353 ரூபா வரும்.
இதுலேயே சிங்கிள் பீஸ் வேணும், வேறு கலர் வேணாலும் கொரியர் போட்டுருவீங்கல்ல?
பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது நம்மள்ட்ட பிராண்டட் ஐட்டம்லாம் இருக்குது.
ஓப்பன் பண்ணிடுவோம்.
ரேட்டு வந்து 806 ரூபா வரும்.
Branded western type.
ஆமாம்,
ம்.
இதெல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா எப்படியும் 1200 ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம ஹோல்சேலில் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால ரேட்டு வந்து நம்மள்ட்ட 806 ரூபா தான் அது. இப்போ நான் அடுத்து வந்து பாய்ஸ் ஐட்டம் காமிக்கிறேன் உங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு. இது சைஸ் வந்து 0 சைஸ்லேருந்து இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது வந்து 20 சைஸு. இது பேண்ட்டு செட்டோட வந்துடும். செட்டோட ரேட்டு வந்து 182 ரூபா தான் நம்மள்ட்ட. இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே, செட்டோட இப்போ வந்து ரெகுலர் யூஸ் ஐட்டம்ஸ், நார்மல் ஐட்டம்ஸ்லாம் இருக்கா?
நார்மல் சைஸ், அதுலேயே பிராண்டடும் இருக்குது நம்மள்ட்ட.
Okay okay.
இது ஒரு மாடலு. இது 276 ரூபா. இது 324. இது 371. சைஸ் வந்து 0 சைஸ்லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. இந்த ஜீன்ஸ் ட்ரௌசர் வந்துடும் இதுக்கு. இது ஒரு ஐட்டம். இது பேண்ட்டு மாடலு 429 ரூபா வருது. இது சைஸ் வந்து 0 சைஸ் நம்ம பார்க்குறது இப்போ. அதிலே பாக்ஸ் ஐட்டம் பார்க்குறோம். இது ரேட்டு வந்து 641 ரூபா வரும். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான், ஷோரூம் ஐட்டம். இந்த மாதிரி கோட் மாடல் வந்துடும்.
இந்த ஐட்டம் மட்டும் கிடையாதுங்க, குழந்தைங்களுக்கான செட் ஐட்டம்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கான செட் ஐட்டம்ஸ், பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்குமே வந்து செட் ஐட்டம்ஸும் வச்சிருக்காங்க நம்ம KM Textilesல. இந்த மாதிரி sherwani items, heavy wear items எல்லாமே கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி ஐட்டம்ஸ்லேருந்து 0 சைஸ்லேருந்து எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்குது. இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கேஜும் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் பேக்கேஜ் ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுடர் ப்ளஸ் வந்து யூசபிள் சோப் பட்ஸ் எல்லாமே சேர்த்து செட்டாக வந்துடுது. இது ரேட் எவ்வளவு? கிஃப்ட் பாக்ஸு 200 ரூபா.
ரேட் வந்து 200 ரூபா.
ஓகே, ஒன்று ஒன்று ஒரு ரேஞ்சில் வரும்.
ஒரு ரேஞ்சில் வரும்.
அதில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை பொறுத்து ஒன்று ஒன்று ஒரு ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, குழந்தைங்கள்லேருந்து என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அத்தனை ஐட்டம்ஸுமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த பேக்கேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். ஸ்டார்டிங் வந்து 200 ரூபாலேருந்து வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆஃபர் ஐட்டம், ஜென்ஸுக்குள்ள பனியன் ஐட்டம். இது ரேட்டு வந்து வெறும் 59 ரூபா தான். எல்லாமே பிராண்டட் ஐட்டம், ஒயிட் பனியன். இதில் கை வச்சிருக்கு, RN இருக்குது, RNS இருக்குது, ரெண்டு ஐட்டமுமே இருக்குது. இதில் நீங்கள் பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கலாம் அதில். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பேபி செட்டு. இது செட்டே வந்து 50 ரூபா தான். ட்ரௌசரும் உங்களுக்கு டிஷர்ட் வந்துடும். இதுலேயுமே சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது ரேட் வந்து வெறும் 50 ரூபா தான்.
இது எந்த சைஸ் எடுத்தாலும் ரேட் 50 ரூபா தானா?
ஆமாம், டிஷர்ட் வந்துடும், அதுக்கு ட்ரௌசர் வந்துடும், செட்டே வந்துடும்.
ஓகே.
செட்டே நம்மள்ட்ட வந்து மேட்சிங் வெறும் 50 ரூபா தான். இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது இந்த ட்ரேயில். நீங்கள் பார்த்து பிடிச்சது எடுத்துக்கலாம் நீங்கள்.
அதே மாதிரி சைஸும் வேண்ட சைஸ்
ஆமாம், சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து பாய்ஸுக்குள்ள ட்ராக் பேண்ட்டு. இது ரேட்டு வந்து 65 ரூபா. இது ரேட்டு வந்து வெறும் 65 ரூபா தான் ட்ராக் பேண்ட்டு.
எல்லா சைஸுமே கிடைக்குமா? சின்ன பசங்களுக்கு பாய்ஸ்.
பாய்ஸுக்குள்ள சைஸு. ஆமாம், இது நம்ம பார்த்து பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சின்ன பசங்களோட 2/4 ஷார்ட்ஸு. இது ரேட்டு வந்து வெறும் 39 ரூபா தான். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி கயிறு கட்டுற மாடல் வந்துடும். இது ரேஞ்ச் வந்து 39 ரூபா தான். நம்மள்ட்ட 25 ரூபாய்க்குலாம் இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதே ஐட்டம் 25 ரூபாய்க்கும் கிடைக்குதா?
ஆமாம், 25 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சின்ன பசங்களோட T-shirt. இது ரேட்டு வந்து இது சின்ன பிள்ளை பசங்களுக்கு போட்டுக்கலாம், பொண்ணுக்கும் போட்டுக்கலாம். இது ரேட்டு வந்து 26 ரூபா தான். இது பார்த்து நீங்கள் பிடிச்சது பார்த்து எடுத்துக்கலாம். இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது, நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த ட்ரெயிலில் உள்ளது ஃபுல்லாக அது ரேட் வந்து வெறும் 26 ரூபா தான்.
கேர்ள்ஸு பாய்ஸு எல்லாம் எடுத்தாலும்.
ஆமாம், இப்போ நம்ம பார்க்குறது வந்து 3/4 பார்க்குறோம் ஷார்ட்ஸு. இது ரேட் வந்து வெறும் 39 ரூபா தான்.
ம். கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்கும் கிடைக்குமா?
ஆமாம், ரெண்டு இதுவுமே போட்டுக்கலாம். அந்த இருக்குல்ல, அந்த கிரிப் டைப்பில் வந்துடும். நார்மல் இருக்குது. இது ஒரு மாடலு. இது எல்லாமே ரேட்டு வந்து 39 ரூபா தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஷார்ட்ஸ் வந்து 25 ரூபா தான். இது எல்லாமே 25 ரூபா தான். சின்ன பசங்களோட பேபி ஷார்ட்ஸு. இதுவுமே நம்ம பார்த்து பிடிச்சது எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நம்ம இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.